நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கனவு தோட்டத்திலிருந்து நல்ல ஒரு அறுவடை வீடியோ கொடுத்து ரொம்ப நாளாச்சு. நம்ம சேனல்னாலே ஒரு புதிய ரக செடியை அறிமுகப்படுத்துகிறதும் சின்னதாக ஒரு நாற்றை எப்படி வளர்த்து கொண்டு வந்து அடேங்கப்பா அப்படின்னு ஒரு அறுவடை எடுக்கிறதும் தான். அப்படி ஒரு அறுவடையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னையில் கடந்த பிப்ரவரி மாதம் டி நகரில் நம்ம சேனல் நண்பர்கள் சந்திப்பு ஒன்று நடத்தியிருந்தோம். நண்பர்கள் நிறைய பேர் வந்து அந்த சந்திப்பை ஒரு விழா மாதிரி மாற்றி கொடுத்துருந்தீங்க. அந்த சந்திப்பில் திருமுடி அண்ணா எனக்கு பரிசாக ரெண்டு கோவக்காய் நாற்று கொடுத்துருந்தாங்க. சிவாவுக்கு எப்போவுமே வித்தியாசமான செடி கொடுக்கணும்னு சொல்லியே கொடுத்துருந்தாங்க.
நீளமாகவும் இருக்கும், கொஞ்சம் விதமாக இருக்கும், டைப்பே வித்தியாசமானது வித்தியாசமானது தானே இவருக்கு கொடுக்கணும். அதனால தான்.
நன்றி நன்றி. நல்ல பெரிய கோவக்காய் ரகம், நல்லா ருசியான ரகம்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. மொத்தமாக ரெண்டு நாற்று, ரெண்டையுமே பத்திரமா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் கொண்டு வந்துட்டேன். கோவக்காய் நாற்று கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. நல்லா குண்டாக இருந்த ஒரு தண்டை கட் பண்ணி தழுக்க வச்சுருந்தாங்க. தண்டு நீளமாகவும் இல்லை, அதில் வந்து சின்னதாக தளிர் வந்துருந்துச்சு. ஒருவேளை இதுதான் கோவக்காய் பதியம் போடுற முறை போல். எந்த அளவுக்கு நாற்று வரும், நாற்று நல்லா பிடிச்சி வருமானு ஒரு சந்தேகம் லேசாக இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு புதிய ரக கோவக்காய் நல்ல பெரிய காயாக வரும்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பாக கொண்டு வர முயற்சி செய்வோன்னு கல்கால் பந்தலில் வச்சு விட்டேன். இதுக்கு முந்தி கோவக்காய் கொடி ஒன்று கொட்டார பந்தலில் ஒரு வருஷத்துக்கு முந்தி இருந்துச்சு. நல்ல அருமையான விளைச்சல் கொடுத்துட்டு இருந்தது. அந்த பந்தல் காற்றுல சரிஞ்சப்போ கோவக்காய் கொடியும் இல்லாமல் போயிட்டு, அதனால் அந்த கோவக்காய் கொடியை கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்து கொண்டு வரணும்னு ஆரம்பித்தேன். கல்கால் பந்தலில் வச்சு விடும்போது கொடி படறதுக்கு நிறைய இடம் கிடைக்கும், விளைச்சலும் சிறப்பாக இருக்கும்னு ரெண்டு கொடியுமே ஒரே பாத்தியில் நெருக்கமாகவே வச்சு விட்டேன். வச்சு விட்டதுமே கொடி மடமடன்னு வளர ஆரம்பிச்சுது. இந்த அளவுக்கு ஈஸியாக தளிர்த்து வரணும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆரம்பித்தது நல்ல ஒரு கோடை காலம், சரியான வெயில் இருந்தாலும் கொடி சிறப்பாகவே வந்தது. கோவக்காய் குச்சிகள் வச்சு கொண்டு வரும்போது தான் ஒரு அசுர வளர்ச்சியில் வரும், சீக்கிரம் விளைச்சலும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் விதை போட்டு கொண்டு வந்தோன்னா காய்க்க வருடங்கள் ஆகும், விளைச்சலும் சிறப்பாக இருக்காது. அதனால தான் கோவக்காய் கட்டிங் எடுத்து நாற்று ரெடி பண்ணி கொண்டு வருவாங்க. வியாபார ரீதியாக அதிகமான கொடி வைக்கிறவங்க கூட இந்த முறையில் நாற்று ரெடி பண்ணி தான் வைப்பாங்க. சம்மரில் கோவக்காய்க்கு வர்ற ஒரே பிரச்சனை இலைப்பேன் தாக்குதல் தான். நம்ம கொடிக்கும் சம்மர் ஆரம்பித்ததுமே வந்து கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் அக்கறை எடுத்து பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா கொடி வளர்ச்சி இல்லாமல் வாடி போக வாய்ப்பு இருக்குது. பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு தடவை வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்தாலே போதும், இலைப்பேன் தாக்குதல் சரியாயிரும். நானும் வழக்கமான வேப்பெண்ணெய் பூந்திக்கொட்டை கரைசல் தெளித்தேன். ஒரு வாரத்திலேயே கொடி சரியாகி சீரான வளர்ச்சியில் வர ஆரம்பிச்சுது. கொஞ்சம் ரெகுலராக கொடிக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை லேசாக வேப்பெண்ணெய் கரைசல் தெளிச்சிட்டு வர்றது பூச்சி தாக்குதல் வராமல் சமாளிக்க உதவும். கோவக்காய் சீக்கிரமே விளைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நான் நாற்று வச்சு சரியாக நாற்பத்தஞ்சு நாளிலே பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிட்டுது. பிஞ்சுகள் திரும்படி அண்ணா நாற்று கொடுக்கும்போது சொன்ன மாதிரியே நல்ல நீளமாக திரட்சியான பிஞ்சுகள். இது மாதிரியான கோவக்காவை முத முதல்ல பார்க்குறேன். அதுவும் நம்ம தோட்டத்திலேயே நம்ம முயற்சியில் வந்த கொடிங்கும்போது இன்னும் கூடுதல் சந்தோஷம்தான். மெது மெதுவாக கிளைகள் முழுக்க கணுவுக்கு கணுவு இடைவெளி இல்லாமல் பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிச்சது.
ஆரம்பத்தில் விளைச்சல் கொஞ்சமாக இருந்தாலும் ஒரு முழுமையான அறுவடை நாற்று வச்சு சரியாக நாலு மாதத்துலேருந்து கிடைக்க ஆரம்பிச்சது. பிப்ரவரி பத்தாம் தேதி தோட்டத்தில் வச்சு விட்டது. ஜூன் ஆறாம் தேதி முதல் பெரிய அறுவடை ஆரம்பிக்கிறேன். திருமடி அண்ணா சென்னையில் இந்த நாற்றுகளை என் கையில் கொடுக்கும்போது தோட்டம் சிவா கையில் கொடுக்குறோம், சிறப்பாக கொண்டு வந்துருவான்னு ஒரு நம்பிக்கையாக கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பிக்கையை நம்ம தோட்டம் காப்பாற்றி கொடுத்த ஒரு திருப்தியோட அறுவடை ஆரம்பித்தேன். ஒரு கலக்கலான அறுவடை, அதுவும் நாற்று வச்சு நாலு மாதத்துல எடுத்தாச்சு. கோகாவை பார்த்தா இந்த மதுரை பக்கங்களில் குட்டி குட்டியாக வெள்ளரி பிஞ்சுகள் கிடைக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட அதே சைஸில் கோவக்காய் நீளமாக நல்லா திரட்சியாக வந்திருந்தது. கோவக்காய் பிஞ்சும் அப்படியே வெள்ளரிக்காய் மாதிரி ருசியாக இருக்குது. சும்மா பறித்து சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லா இருக்குது. மொதல் அறுவடையில் மொத்தம் ரெண்டு கிலோ வந்திருந்தது. கூட நிறைய அறுவடை அள்ளியாச்சு. நம்ம வீட்டு தோட்டத்தில் இன்னமும் நம்ம பழைய கோவக்காய் கொடி பத்திரமா நிற்குது, நல்ல விளைச்சலும் கொடுத்துட்ருக்கு. இந்த கோவக்காய் கொடி கூட திருமுடி அண்ணா எனக்கு கொடுத்தது தான். அந்த கோவக்காயையும் இந்த புது ரகத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்தேன். புதிய ரகத்தோட நீளம் ரெண்டு மடங்காக இருக்குது. கிட்டத்தட்ட நாலரைலேருந்து அஞ்சு இன்ச்சு நீள காய்கள். பார்க்குறக்கே ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த பெரிய கோவக்காய் மலேசியன் ரகம்னு சொல்கிறாங்க. இது நம்ம கடையில் பார்க்குற கொஞ்சம் பெருசாக இருக்க ரகம் கிடையாது, அதை விட நீளமான காய்கள் வர்ற ரகம் இது. ருசி நம்ம வழக்கமாக பார்க்குற சின்ன கோவக்காய் மாதிரியே அருமையான ருசி. காயோட சைஸ் நல்லா டபுளாக இருக்குது. சாதா கோவக்காயை விட பாதி அளவு அறுவடை செஞ்சால் போதும், பொரியலுக்கு சேர்ந்துடும். நம்ம தோட்டத்தில் ரெண்டு கொடியும் பார்த்தா காட்டுத்தனமாக படர்ந்து போயிட்டுருக்குது. தண்டெல்லாம் பார்த்தா ஒரு நாலு மாதத்துலேயே நல்லா தடிமனாக ஒரு பெரிய கொடி ஆகிட்டுருக்கு. வாரம் வாரம் ரெண்டு கிலோவுக்கும் கூடுதலான அறுவடை தொடர்ந்து கிடச்சிட்டு இருக்குது.
கோவக்காய் சாப்பிட்றதுக்கு அழுக்காத ஒரு காய்கறி. டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா சலிக்காமல் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். கார்ன்ஃப்ளவர் போட்டு பொரிச்சு எடுத்தால் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். அதிகமாக இருந்தால் முறுக்கு வத்தல், சுண்டை வத்தல் மாதிரி காய வச்சு வத்தல் கூட போட்டுக்கிடலாம். பொரிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழம்பும் கூட வைக்கலாம். எங்கள் வீட்டில் தினமும் கோவக்காய் பொரியலுங்கிற அளவுக்கு இந்த கொடி தொடர்ந்து விளைச்சல் கொடுத்துட்ருக்குது. இப்போ எல்லாருமே எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணுங்கிற டயலாக் மாதிரியே எல்லாருமே கேட்க போகிறது, அண்ணே ஒரு கோவக்காய் குச்சி கொடுப்பியலாங்கிறதா தான் இருக்கும். கொடி வச்சு நாலு மாதம் தான் ஆகுது. பக்க கிளைகளெல்லாம் இன்னுமே தடிமனானா தான் குச்சிகள் கட் பண்ண முடியும். இந்த ஆடிப்பட்டத்தில் கொடி நல்ல ஒரு வளர்ச்சி காட்டும். அப்புறம் கவாத்து பண்ணி குச்சிகள் ரெடி பண்ணி கொடுக்குறேன். நண்பர்கள் அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு விதையோ ஒரு சின்ன நாற்றோ நம்மக்கிட்ட யாராட்டு கொடுத்து நம்ம அதை சிறப்பாக கொண்டு வந்து அறுவடை எடுக்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும், திருப்தியும் இருக்கும். அப்படி ரொம்ப திருப்திகரமான ஒரு அறுவடை இது. ஆடிப்பட்டத்துக்குள்ளே அடி எடுத்து வைக்கும்போது ஒரு சிறப்பான அறுவடை வீடியோவோட ஆரம்பிக்கிறேன். இந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.